கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எழுபத்தி இரண்டாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். தாவீது இந்த சங்கீதத்தில் சாலமோனை பற்றி பாடியிருக்கிறார். மேசியாவை பற்றி பாடப்பட்ட பதினைந்தாவது சங்கீதம். இந்த சங்கீதத்தின் மைய வார்த்தை நாமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மூன்று முறை நாமம் என்ற வார்த்தை இந்த சங்கீதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் மொத்தம் இருபது வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். இந்த வசனத்துல தாவீது சொல்லுகிறார், கூப்பிடுகிற எளியவனையும், அதாவது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் ஆண்டவர் விடுவிக்கிறவராய் இருக்கிறாராம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட அநேக நேரத்துல உதவி அற்ற சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது. யாரிடத்திலாவது இருந்து நமக்கு உதவி வருமா, ஒத்தாசை வருமா என்று மனிதர்களை நோக்கி நம்ம காத்திருக்கிறோம். அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பது நம்ம வாழ்க்கையில அநேக நேரம் நடக்கிறது. எனக்கு அருமையானவர்களை, இன்றைக்கு நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அதேதான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கூப்பிடுகிற எளியவர்களுக்கு என்று. இன்றைக்கு நீங்க என்ன காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தாலும் மனிதனை நோக்கி அல்ல, ஆண்டவரையே நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சமீபமாய் இருந்து உங்களுடைய சிறுமையை அவர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். வேதத்துல கூட நம்ம அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை பார்க்க முடிகிறது. தாயின் வயிற்றில இருந்து வெளிவரும் பொழுதே ஒரு பிறவி சப்பானியரை தேவ ஆலயத்து வாசல்ல பிச்சை எடுக்கும்படிக்காக அவனை கொண்டு வந்து வைப்பாங்களாம். அவனும் அனுதினமும் எல்லாரையும் நோக்கி பிச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அந்த நேரத்துல தான் ஒரு நாள் பேதுருவும் யோவானும் அந்த தேவ ஆலயத்துக்குள்ள கடந்து வரும் பொழுது அந்த பிச்சைக்காரனை, அந்த சப்பானிய அவங்க பாக்குறாங்க. உடனே அந்த சப்பானியும் நிச்சயமாய் அவங்கள நோக்கி கூப்பிட்டு இருப்பார். பிச்சை எடுக்கிறவங்க எப்படி கூப்பிடுவாங்க? ஐயா எனக்கு பிச்சை போடுங்க ஐயா என்று கூப்பிடுவாங்க. அதே போலதான் நிச்சயம் அந்த சப்பானிக்கு எழும்பி நடக்க முடியாது, ஆனா வாய் நன்றாக பேச முடியும். அவங்கள நோக்கி அவன் கூப்பிட்டதுனாலதான் பேதுரு சொல்லுகிறார், நீ எங்களிடத்துல எதிர்பார்க்கிறது போல பொண்ணும் வெள்ளியும் எங்களிடத்துல இல்லை, ஒன்றே ஒன்றுதான் எங்களிடத்துல இருக்கிறது, அதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொல்லி அவன் கையை பிடித்து தூக்கி விடுகிறான். உடனே அவன் குதித்து எழுந்தான் என்று வேதத்துல வசனங்களை வாசிக்கிறோம். அன்றைக்கு ஆண்டவர் அவன் கூப்பிட்டது நிமித்தமாக அவனுடைய சிறுமையில இருந்து கால் நடக்க முடியாத சப்பானியாய் அவன் இருந்த அந்த சுகவீனத்தை அவனுக்கு மாற்றி ஆண்டவன் அவன் காலை பலப்படுத்தினான். அவன் கால் பலனடைந்து கரடுகளால் மாறியது என்று நம்ம வசனங்களை வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் இதே போல சூழ்நிலையில இருக்கீங்களா? தீராத வியாதினால, தீராத கடனினால ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து எங்கிருந்து எனக்கு உதவி வரும், யாரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று மனிதனையே நோக்கி காத்து கொண்டிருக்கீங்களா? எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? நிச்சயம் நீங்கள் அப்படி செய்யாதீங்க. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் எளியவனையும் சிறுமைப்பட்டிருக்கிறவங்களையும் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு சப்பானி கூப்பிட்டது நிமித்தமாக அவனுக்கு விடுதலை கிடைத்தது. ஆண்டவர் யோவானையும் பேதுருவையும் பயன்படுத்தி அன்றைக்கு சப்பானிக்கு விடுதலையை கொடுத்தார். அவன் கால் நல்ல பலனடைந்து அவன் எழுந்து நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தினான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நீங்கள் எப்படிப்பட்ட எளியவர்களாகவும் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட சிறுமையில இருந்தாலும் அதுல இருந்து ஆண்டவர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்களுக்கு உதவியற்ற சூழ்நிலையில அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். மனிதர்களை அல்ல, தேவனையே நோக்கி நீங்கள் சார்ந்திருந்து அவரையே நம்பி நீங்கள் கூப்பிடும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி வந்து உங்க வாழ்க்கையில என்ன காரியத்துக்காக நீங்க சிறுமைப்பட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு விடுதலை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அன்றைக்கு பிறவி சப்பானிக்கு சுகத்தை கொடுத்த என் தேவன் விடுதலையை கொடுத்தவங்க ஏசப்பா, யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு பல வருடம் இந்த பிரச்சனையினால, இந்த வியாதியினால, இந்த கஷ்டத்தினால நான் ரொம்ப அவதிப்படுறேன், நான் கண்ணீர் வடிக்கிறேன், ஆண்டவர் எனக்கு விடுதலை தருவாரா, இதுல இருந்து எனக்கு சுகத்தை தருவாரான்னு சொல்லி ஏக்கத்தோடு கூட உங்க முகத்தை பார்க்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு என் தேவன் நீர் மனமிறங்கி இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு விடுதலை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படியே நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயம் அவர் உங்களுக்கு இறங்கி உங்க நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அவர் விடுதலையை தருவார். நிச்சயம் அந்த விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த நிச்சயத்தோடு கூட இந்த வசனத்தின்படியே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.